அந்த வீடியோக்களை எல்லாம் வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்காரு. நிறைய பொண்ணுகளை இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்காரு. இரண்டாவதா எப்படி திருமணம் பண்ணாருன்னு எனக்கு தெரியலன்னு bala அவருடைய முன்னாள் மனைவி பல குற்றச்சாட்டுகளோட ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. கேரள மாநிலம் கொச்சியில வசித்து வரும் நடிகர் bala தமிழ் மற்றும் மலையாள சினிமாக்கள்ல நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரு அம்ருதா சுரேஷ் அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு அவந்திகா அப்படிங்கிற ஒரு மகள் இருக்காங்க. bala அவங்களுக்கும் அமிர்தா அவங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலிசபெத் அப்படிங்கிற மருத்துவரை திருமணம் பண்ணிக்கிட்டாரு bala அவரும். எலிசபெத்துக்கும் bala அவங்களுக்கும் இடையே கருத்து மோதல் உருவானதை தொடர்ந்து அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. இதனால தமிழ்நாட்டை சேர்ந்த தன்னோட முறைப்பெண் கோகிலா அவங்கள மூணாவதா திருமணம் பண்ணிக்கிட்டாரு bala. bala அவரு பாத்தீங்களா குழந்தை பிறக்க போவதா சமூக வலைதளத்துல பதிவிட்டிருந்தாரு. இதுக்கிடையில கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு Facebook ஐடியில இருந்து எலிசபெத் குறித்து சில கருத்துக்கள் வெளியிடப்பட்டுச்சு. அதுல எலிசபெத் தன்னிடம் சிகிச்சைக்காக சென்ற பாலாவை பணத்துக்காக ஆசைப்பட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு தவறான மருந்துகளை கொடுத்ததாகவும் சில கருத்துக்கள் பகிரப்பட்டுச்சு. இதையடுத்து bala அவருக்கு எதிராக முன்னாள் மனைவி எலிசபெத் சமூக வலைதளத்துல சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழைய விஷயங்களை வெளியிடுவேன், படுக்கை அறையின் அந்தரங்க வீடியோக்களை வெளியிடுவேன்னு bala என்ன மிரட்டினாரு. மனதளவுல அவரு என்ன சித்திரவதை பண்ணினாரு, பாலியல் வன்கொடுமை செய்தாரு, அவர் பல பெண்களை ஏமாற்றி இருக்காரு. ஆதரவற்ற நிலையாலும் பயத்தாலும் இதை டைப் பண்றப்ப எனக்கு கையு கூட ரொம்ப நடுங்குது, குழந்தை பெத்துக்கிற தன்மை எனக்கு இல்ல அப்படின்னு பொது வெளியில அவர் சொல்றாரு. நான் அவருக்கு மருந்து மாத்தி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. நாங்க Facebook வழியா தான் அறிமுகமானோம். நாங்க ஒன்னா இருந்த காலத்துல அவர் வேறு பெண்களுக்கு அனுப்பிய மெசேஜ்களும் வாய்ஸ் கிளிப்புகளும் என்கிட்ட இருக்கு. அவர் மறுபடியும் எப்படி திருமணம் பண்ணிக்கிட்டாரு, என்ன கதானே எனக்கு தெரியல. சில ஆட்களை அழைச்சு என்ன திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஜாதகத்துல பிரச்சனை இருக்கிறதுனால நாற்பத்தொரு வயசுக்கு அப்புறம் தான் திருமணத்தை பதிவு செய்ய முடியும்னு அவரோட அம்மா கூட என்கிட்டயும் சொன்னாங்க. எனக்கு குழந்தை பெத்துக்கிற தகுதி இல்ல அப்படின்னு பலரிடமும் கூறி பரப்பி விட்டுட்டாரு. என்னையும் என் குடும்பத்தினரையும் உடல் ரீதியா ரொம்ப அவரு துன்புறுத்தினாரு. பழைய அனுபவங்கள் இருக்கிறதுனால bala அவரையும் அவரோட அடியாளையும் கண்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இனியும் மிரட்டல் தொடர்ந்தா அவர் மீது நான் புகார் கொடுப்பேன் அப்படின்னு அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா பதிவிட்டிருக்காங்க. bala அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பதான் எனக்கு திருமணம் ஆயிருக்கு, ரொம்ப சந்தோஷமா வந்து வாழ்க்கை போயிட்டு இருக்கு, கோகிலா அவங்க இப்ப அம்மாவும் ஆயிட்டாங்க, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் என் வாழ்க்கைய மாத்தினதே கோகிலா அவங்க தான், அவங்க இல்லைன்னா நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இவங்க என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை, எது உண்மை அப்படிங்கறதெல்லாம் தீவிரமா ஏதாவது விசாரணை பண்ணாதான் தெரியும். இதுக்கு bala அவரு ஏதாச்சும் பதில் கொடுப்பாரா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவரும் நிறைய பேட்டிகள்ல நிறைய முறை வந்து எனக்கு என்னோட பாஸ்ட் லைஃப் எல்லாம் எதுவும் சரியா அமையல, கோகிலா அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் காதல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு நிறைய விஷயங்களை வந்து சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா அவங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு பிரச்சனை மறுபடியும் வந்திருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.